அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் துறை எப்படி இருக்கும், அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, போக வேண்டிய கோவில் என்ன, அவர்கள் செய்ய வேண்டியது என்ன, இதுவரை எப்படி இருந்தார்கள், இனிமேல் எப்படி இருப்பார்கள் என்று நாம் அலசி ஆராயப் போகிறோம். ரிஷப ராசினர். ரிஷப ராசினருக்கு குரு பகவான் மே 14 வரை ஜென்ம குருவாக இருக்கிறார். ஜென்ம குரு வனவாசம் என்போம். மிகவும் உடல் நலம் அசௌகரியம், உடல்நிலை, மனநிலை, பணநிலை, அகநிலை, புறநிலை, சூழ்நிலை அனைத்தும் சரியில்லை. ராகு 10இல் தற்சமயம் லாபஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு செல்கிறார். தொழில்துறை பரவாயில்லை. சனி பகவான் 10இலிருந்து லாபஸ்தானம் செல்கிறார். மிகவும் அற்புதமான அமைப்பு. ஒரு மனிதனுக்கு சனி பகவான் லாபஸ்தானம் செல்வது மிக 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 அற்புதமான அமைப்பு. கேது பகவான் 4ஆம் இடம் செல்கிறார். பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். வாழ்க்கை ஆரம்பமே நன்றாக இருக்கும். வீண் பயம் நீங்கும். தைரியம் மனதில் உண்டாகும். தொழில் பிரச்சனைகள், பார்ட்னர்ஸ், போட்டியாளர்களால் லாபம் அதிகரிக்கும். தங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் அமைவார்கள். பார்ட்னர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் சிறிது தேவை. யாரிடமும் வீண் விரோதம், வழக்கு, வம்புகள் இருக்கப்படாது. நேரடி கண்காணிப்பு தொழிலில் தேவை. போட்டி உண்டு, சமாளிக்க வேண்டும். எந்த தொழில் செய்தாலும் போட்டி பொறாமை உண்டு. தொழில் வழக்குகள் சாதகமாகும். கோர்ட் கேஸ், போலீஸ் கேஸ், பஞ்சாயத்துகள் தங்களுக்கு சாதகமாக முடியும். கூட்டு தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புது புது ஒப்பந்தங்கள் வரும். ஏனென்றால் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் புது புது ஒப்பந்தங்கள் தேடி வரும். அதனால் நன்மைகள் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அனுகூலமான சூழ்நிலை, பதவி உயர்வு உண்டாகும். கட்டாயம் பதவி உயர்வு உண்டாகும். சனி பகவான் 11 லாபஸ்தானம் செல்வதால் பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு. பழைய கசப்பான அனுபவங்களை தாங்கள் மறக்க வேண்டும். யாராவது தங்களுக்கு தீங்கு செய்திருந்தால் மனதார தாங்கள் அவர்களை மன்னித்து விட வேண்டும். பிறரை பழி வாங்கக்கூடாது. பழிவாங்கும் எண்ணமே கூடாது. மூத்தோரின் ஆலோசனைகளை பெற வேண்டும். வணங்க வேண்டிய தெய்வம் குல தெய்வத்தை மனதார வணங்குங்கள். செல்ல வேண்டிய கோவில் கஞ்சனூரில் உள்ள ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சுக்கிரஸ்தலத்தை வணங்குங்கள். முடியாதவர்கள் உள்ளூரில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும்.
வீட்டில் பூஜிக்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. தங்களுக்கு 10ஆம் இடம் கும்பராசி சனி. ஆகவே சனி சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு தொழில், எண்ணெய் தொழில், ஆயுள் தொழில், சிமெண்ட் தொழில் போன்றவை தாராளமாக நடைபெறலாம். தற்சமயம் ராகுவும் சாதகமாக இருப்பதால் தோல் சம்பந்தமான பிசினஸ் செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி ஆகியவற்றில் தாங்கள் லாபம் காண்பீர்கள்.